Welcome back to S S Giri latest channel. இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நுரையீரல் சளி, இருமல், ஆஸ்மா, மூச்சு விட எளிதாக இருக்கிறக்காக நம்ம ஒரு லீஃப் பயன்படுத்துகிறோம். அந்த லீஃப் பேர் குரங்கு இலை. நீங்கள் இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த லீஃபை நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதோ குரங்கோட கால் பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி இருக்கும். அதனுடைய முடி அதே மாதிரி இந்த இலையிலையும் அந்த ரோமம் இருக்கும். அது கூட இப்போ ரெண்டு வெத்தலை, அது கூட ஒரு சின்ன மிளகா இருக்கிறதுனால நான் ஏழு மிளகு வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய மிளகா இருந்தால் ஒரு நாலு அஞ்சு போட்டால் போதும். இந்த இலைய வந்து ஒரு அஞ்சு இலை எடுத்துக்கலாம். ரொம்ப மீடியமாகவும் மீடியம் சைஸில் இந்த இலை இருக்குது. ரொம்ப பெரிய இலையும் வேண்டாம், சின்ன இலையும் வேண்டாம். அதனால் மீடியம் சைஸ் இது. இதை விட பெரிய இலையும் இருக்குது. இது கூடவே கல்கண்டு, பனங்கல்கண்டு, இது ஒரு அஞ்சாறு துண்டு. இப்போ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு அடுப்பில் வைக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடலாம். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் இந்த பாத்திரத்தில். இப்போ அதுக்குள்ளே வந்து இந்த வெத்தலையை ஒரு ரெண்டாக மூணாக கூட நம்ம கிள்ளி போட்டுக்கலாம். இந்த குருமிளகையும் போட்டுக்கலாம். அதில் இந்த இலையை வந்து முழுசாவே அப்படியே போட்டுக்கலாம். இந்த இலை கூட ஒரு நாலு இலை சேர்த்தி ஒரு நாலு அஞ்சு குருமிளகு வச்சு இப்படி வெத்தலை மாதிரி மடித்து இப்படி பச்சையாகவே சாப்பிட்டோன்னா நமக்கு இருமல் சளி, சாதா இருமல் சளி இருந்தால் மூணு நாள் சாப்பிட்டா கிளியரன்ஸ் ஆயிரும். அதை நாம் இப்போ வந்து நல்லா இது பண்ணி கஷாயம் மாதிரி செய்ய போகிறோம். இது கூடவே கல்கண்டையும் போட்டுக்கலாம், பனங்கல்கண்டு. அது சளிக்கு நல்லது. கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணுங்கிறக்காக நம்ம பனங்கல்கண்டு சேர்த்துறோம். அது கொதித்து ஒரு டம்ளர் ஆகணும். பெரியவங்களுக்கு ஒரு டம்ளர் கொடுக்கலாம், சின்ன குழந்தைகளுக்கு ஒரு நூறு மில்லி ஐம்பது மில்லி இப்படி கொடுக்கலாம். இப்போ அது கொதிக்கட்டும், உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ குரங்கு இலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன இலைன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிங்க? அதைய கண்டுபிடிச்சாலும் சரி, கண்டுபிடிக்காவிட்டாலும் சரி, அதற்கு பேர் முசு முசுக்கை இலை. இன்னும் பல பேர்த்துக்கு இந்த முசு முசுக்கை இலை மேலே வந்து மொசு மொசுன்னு இருக்கும் முடி மாதிரி. அதனால் அந்த இலையை சாப்பிட்டா ஏதாவது ஆயிருமா? இன்னும் ஒரு சில பேருக்கு இது என்ன இலைன்னே தெரியாமல் இருக்காங்க. அதனால் நீங்கள் இந்த இலையை கண்டிப்பாக பறித்து, இது சளி, இருமல், ஆஸ்மா எல்லாத்துக்குமே பயன்படுத்துது. இது மூன்று நாளைக்கு மூணு டம்ளர் காலையில் காலையில் நீங்கள் குடிங்க. அதாவது காபி சாப்பிட்டாலும் சரி, சாப்பிட முன்னையாக இருந்தாலும் சரி, எந்த நேரம் வேணாலும் நீங்கள் காலையில் டைமில் ஆகாரம் அருந்தின பிறகும் கூட குடிக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் சுண்டின பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா சுண்டி இப்போ இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ஆகிருக்கு. இந்த மாதிரி கலர் வரணும் வந்து. இதை வந்து நீங்கள் சும்மா சாதாரணமாக சளி இருமல் இருந்தால் ஒரு மூணு நாளைக்கு எடுத்துட்டிங்கனாவே போதும். இல்லை வெறும் தழை நான் சொன்ன மாதிரி அந்த குருமிளகை வச்சு வெத்தலை மாதிரி மென்று சாப்பிட்டீங்கனாலும் போதும். குழந்தைகள்லாம் அதை சாப்பிடாது. அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி கஷாயம் வச்சு குழந்தைகளுக்கெல்லாம் ஐம்பது மில்லி கொடுத்தா போதும். இதை வந்து நீங்கள் நுரையீரல் சளி அப்படின்னு சொன்னீங்கன்னா தொடர்ந்து ஒரு பத்து நாள் இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கிளியராகவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.